என் அன்பு குழந்தையே, உனக்கு மிகவும் நெருக்கமான உறவு ஒன்று உனக்கு எதிராக பல காரியங்களையும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் விதமாக பல விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் யார்? எதற்காக இவர்கள் இப்படியெல்லாம் செய்கின்றார்கள்? உனக்கு நெருக்கம் என்றால் நான் சொன்ன உடனேயே உனக்கு யார் என்று தெரிந்துவிடும் அல்லவா? அப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இவர்களை பற்றித்தான் இன்று உன் Prithyangara உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இவர்கள் உனக்கு மிக பெரிய ஆபத்தை உருவாக்க நினைக்கிறார்கள். மிக பெரிய கஷ்டத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கிறார்கள். அப்படியானால் இதனை தடுத்து நிறுத்தி உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கும் நிச்சயமாக நல்ல முடிவினை நீ கண்டுவிட வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதுமே ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இப்பொழுது உன் Prithyangara உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயமானது மேலும் மேலும் உனக்குள் இருந்து பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது? என் பிள்ளை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எதையும் நினைத்து கலக்கமடையாமல் இன்று உன் Prithyangara உன் வாழ்க்கையில் உடன் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த நன்மைகளையும் நடத்த விடாமல் தடுத்து நிறுத்துகின்ற இவரை பற்றியும் தெரிந்து கொள். நிச்சயமாக உன் மனதிற்குள் இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைக்கும். உன் மனதிற்குள் இருக்கின்ற பல துன்பங்களுக்கு உனக்கு மிகப்பெரிய பதில் கிடைக்கும். எதை எதையெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டது எல்லாம் போதும். இனிமேல் என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ பழகிக்கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய எண்ணங்கள் உனக்குள் ஏற்படுத்திய பாதிப்புகள் இன்னமும் உன்னை விட்டு செல்லவில்லை. அதன் பிறகு இன்னொருவரா என்று கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த Prithyangara உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிக முக்கியமான பல நன்மைகளை உனக்கு தந்து கொண்டே இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்.
நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை தெரிந்து, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன மாற்றங்களை தருகிறது என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும். நன்மையையும் தீமையையும் என்னவென்று புரிந்து கொண்டு, நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு என் குழந்தை எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த மனிதர்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் எதுவுமே உன் வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது. இவர்களின் சிந்தனைகளை எல்லாம் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நீ ஏற்படுத்தி விடக்கூடாது. அவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கை மாறிவிடவும் கூடாது. உன்னை சுற்றி ஒவ்வொரு உண்மைகளும் வெளிவரும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திடாத அளவிற்கு பல நன்மைகளும் பல சந்தோஷங்களும் உன்னை தொடர்ந்து வந்திருக்கின்றது. ஏகப்பட்ட கஷ்டங்களை சந்திக்க என் பிள்ளை தயாராக இருந்தாய். இவ்வளவையும் உன்னுடனிருந்து வேடிக்கை பார்த்தவர்கள் அல்லவா இவர்கள்? உனக்கு உதவி செய்வது போலவும் நடித்தவர்கள் அல்லவா இவர்கள்? இது போன்றவர்களினுடைய செயல்பாடுகள் இப்பொழுது வெளிப்படையாகவே உனக்கு எதிராக மாறியிருக்கின்றது. எப்படியாவது உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்றும், எப்படியாவது உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். இந்த Prithyangara அவ்வளவு சர்வசாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு குழந்தையோடும் பேசிவிடுவது கிடையாது. அவ்வளவு எளிதாக யாரிடத்திலும் எதையும் நான் சொல்லிவிட நினைப்பதும் கிடையாது. ஆனால் உன்னோடு இருந்து உனக்கு பல விஷயங்களை நான் சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது சரியான புரிதலில் இருக்கும் பட்சத்தில் அத்தனை உண்மைகளையும் உன்னால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். இந்த Prithyangara இன்று உனக்கு இவர்களை அடையாளப்படுத்திவிட்டால் முதலில் இவர்களிடத்திலிருந்து உன்னை காப்பதுதான் உன்னுடைய முதல் வேலையாக இருக்கும். இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நிறைவேற்றுவதுதான் உன்னுடைய மிகப்பெரிய கடமையாக இருக்கும். ஏனென்றால் நாம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் எதை எதையெல்லாமோ முன்னேற்றத்திற்கு அழைத்து வந்து நம்மால் முடிந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் ஓரிடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நம்மோடு உடனிருந்து கொண்டே இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை ஒரு சரியான புரிதலுக்குள் நாம் கொண்டு வர வேண்டும்.
இதனை ஒரு சரியான எண்ணங்களுக்குள் நாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இனி நடக்கப் போவது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு பல எண்ணங்களோடு வந்து சேர்ந்துவிடும். என்ன நடந்தாலும் சரி, நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன்னை வந்து சேர வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால், உன்னை சுற்றி எத்தனை விஷயங்கள் நடந்திட்டாலும் அதை என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். இந்த மனிதர்களை யார் என்று புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பு என்பதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. எந்த நேரத்திலும் இந்த வாய்ப்புகளை நீ விட்டு விடாதே. எந்த தருணத்திலும் இந்த வாய்ப்புகளை நீ இழந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த Prithyangara ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுது என்ன நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெளிவில் கொள்ள முடியும். நம்பிக்கை கொண்டு இந்த பிரித்யங்கராவின் வார்த்தைகளை முழுமையாக கேள். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு கெடுதலை நினைக்கின்ற இவர்களை யார் என்று நீ இன்றும் அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என்றால் இவர்களால் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் அதிகமாக வரத் தொடங்கிவிடும். அத்தனையையும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தொலைத்து விடுவாய். சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோரும் உன்னை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்கின்ற ஒரு நிலைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து வந்துவிடும். எதற்காக மற்றவர்கள் நம்மை கேலியும் கிண்டலும் செய்ய போகிறார்கள் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? உன்னிடத்தில் பல பேர் இவரோடு சேராதே, இவர்களோடு பழகாதே என்று உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது இவர்களின் பேச்சையெல்லாம் நீ உதாசீனம் செய்து இருந்தாய். அப்பொழுது இவர்களின் வார்த்தைகளை எல்லாம் நீ பெரிதாக கண்டுகொள்ளாமல் இருந்திருந்தாய். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று உனக்கே தெரியவில்லை. இவர்கள் எப்படி இப்படி மாறினார்கள் என்பதும் உனக்கு புரியவில்லை. மேலும் மேலும் உனக்குள்ளேயே பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டு உனக்குள் பல சந்தேகங்களை நீயே கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றாய். ஏற்கனவே பலரின் பார்வைகளும் உன் மீது இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இவர்கள் என்றாவது ஒரு நாள் மிகப்பெரிய கெடுதலை செய்வார்கள் என்று சொன்னவர்கள் எல்லாம் இப்பொழுது உன்னை பார்த்து கைகொட்டி சிரிக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
எல்லோரையும் நம்பலாம், ஆனால் கண்மூடித்தனமாக யாரையும் நம்பக்கூடாது. அதுபோல யாரிடத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் எப்பொழுதும் இருக்கக்கூடாது. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் தயாராக இருக்கிறாய் என்றால் அதற்கு ஏற்றது போல உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் பெற்றிட நீ எப்பொழுதும் உன்னை தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பது தெய்வம் அறிந்த உண்மை. நான் உணர்ந்ததனால்தான் இதையெல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சில காலமாக இவர்களின் பழக்கம் உனக்கு சற்று நெருக்கமாக கிடைத்திருக்கின்றது. மேலும் மேலும் பல நன்மைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருந்துவதை விட எப்பொழுதும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. இந்த துரோகத்தை நான் இப்பொழுது உனக்கு அடையாளப்படுத்தி விடுகின்றேன். அத்தோடு இவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து வெளியேற்றுவதோடு மட்டும் நிறுத்திவிடாமல் எந்த நிலையிலும் இவர்களோடு எந்த ஒரு பழக்கத்தையும் தொடராமல் நீ இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு சில காலமாக நெருங்கி பழகி கொண்டிருக்கின்ற இவர்கள் உன்னுடைய முன்னேற்றங்களையும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கிறார்கள். அதனை உன்னிடத்தில் எப்பொழுதுமே கேட்கவும் செய்கிறார்கள். என்ன நடந்தாலுமே அதிலிருந்து இந்த வாழ்க்கையை எப்படி ஏனும் மீட்டுவிட வேண்டும் என்பது இவர்களின் எண்ணமாக இருக்கிறது. அதாவது உனக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதிலிருந்து ஏதேனும் கஷ்டங்கள் அவர்களுக்கு வந்தாலும் கூட அதிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். தன்னை பற்றிய கவலை அவர்களுக்கு இல்லை. அவர்களின் வாழ்க்கையை பற்றிய சிந்தனை அவர்களுக்கு இல்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலுமே நாம் துணிந்து உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களின் எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மனநிலையை மாற்ற வேண்டும். அதைவிட முதலில் உன் பக்கம் இருக்கின்ற தேவையற்ற இந்த வன்மத்தை அவர்களுக்குள் இருந்து எடுக்க வேண்டும். காரணமில்லாமல் பிரச்சனைகள் வருவது என்பது இங்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அல்லவா? எதுவாக இருந்தாலும் காரணத்தோடு நடக்க வேண்டும். காரணமில்லாமல் எந்த விஷயத்தை நீ நடத்தினாலும் அந்த விஷயம் கடைசியில் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு புரிதலையும் கொடுக்காமல் போய்விடும்.
உன்னை சுற்றி இருக்கின்ற இவர் எப்பொழுதும் உன்னோடு சகஜமாக பேசிக்கொண்டிருப்பார். ஆனால் எப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும் என்று நீ சொல்கிறாயோ அப்பொழுது சட்டென்று ஒரு நொடியில் தன் முகத்தை மாற்றிக்கொள்வார். சட்டென்று ஒரு நொடியில் தன் முகத்தை மாற்றிக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் வேண்டும் என்றே அவர்கள் பல கஷ்டங்களை மற்றவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணம் தனக்குள் எப்பொழுதும் இருப்பதனால் அதனை முகத்தில் வெளிப்படுத்துவார்கள். தன் முகத்தை சுளிப்பதும் வாயை கோணிக்கொள்வதுமாக அவர்கள் இருப்பார்கள். இப்பேற்பட்ட அடையாளங்கள் இவர்கள் முகத்தில் இருக்கின்றது. அதுவும் உனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் பொழுது இந்த முகபாவனை நிச்சயமாக உன் முன்னால் வெளிப்படும். அதனால் இந்த சூழ்நிலை, இந்த நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்திருக்கின்ற இந்த துரோகம் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு பல நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவர்களை எல்லாம் துவம்சம் செய்ய உன் அம்மா நான் வேண்டுமா? என் பிள்ளையே, அது உன்னால் முடியும். இதையெல்லாம் நடத்திட உன்னாலேயே முடியும். இவர்களை எல்லாம் விரட்டி அடித்திட உன்னாலேயே முடியும். உன்னுடைய வெற்றியினாலும் நீ நினைத்த காரியத்தை சாதித்து கொடுப்பதனாலும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை நீ அடைந்திடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டிய இந்த நேரம் இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு எதையெல்லாம் உன் வாழ்க்கைக்கு சரியானது என்று சொல்லி எடுத்துச் சொல்லி இருக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக பின்பற்றி வருகின்றாய். அதனால் எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் வராமல் உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை நீ பார்த்துக்கொள். உனக்கு துரோகங்கள் செய்கின்றவர்களுக்கு தண்டனையை கொடுப்பதும் அவர்கள் வாழ்க்கையில் இருந்து நாம் எப்பொழுதும் நமக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்கிறோம் என்பதனையும் உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ சரியாக செயல்பட்டு கொண்டே இரு. அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் தெய்வத்திடமிருந்து, தெய்வத்தின் பிடியிலிருந்து தப்பித்து விட முடியுமா? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த விஷயம் இனி எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சி படுத்தட்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த Prithyangaraவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.